வீரா சீரியல் நாளைக்கான எபிசோடுக்கான ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாறன் ரூமில் இருக்காரு. அப்போ வீரா அங்கே போகிறாங்க. மாறா, உன்னை சுற்றி ஏதோ பெரிய சதி நடக்குது, இதெல்லாம் உனக்கு புரியுதா இல்லையா? இல்லை புரிஞ்சும் புரியாதது மாதிரி இருக்கிறியானோன்னே மாறன் ரொம்ப டென்ஷன் ஆகி, எனக்கு எந்த சதி வேணாலும் நடந்துட்டு போதும், அதை பற்றி உனக்கு என்ன கவலை அப்படின்னோடனே, இங்கே பாரு மாறா, நீ வந்து எந்த தப்புமே பண்ணாமல் இந்த பிரச்சனையில் வந்து நீ தண்டனை அனுபவிக்கிறத நான் என்றைக்கும் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னோடனே, நான் தப்பு பண்ணலன்னு உனக்கு தெரியுமா? உங்கள் அண்ணனை நான் தான் வேணும்னே ஆக்சிடெண்ட்டு பண்ணேன் அப்படின்னோடனே, மாறா பொய் சொல்லாத, நீ பொய் சொல்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னோடனே, இங்கே பாரு நீ இதுக்கு மேலே இதை பற்றி எதுவும் பேசாத அப்படின்னோடனே, இங்கே பாரு நீ இது பெரிய விஷயமா போயிட்டுருக்கு மாறா, நம்ம ரூமில் என் அண்ணன் போட்டிருந்த ருத்ராட்சம் எப்படி வந்தது, இதெல்லாம் வந்து தெரிஞ்சே ஆகணும், எல்லா பழியும் உன் மேலே போட்டுக்காத மாறா அப்படின்னு வீரா சொன்னோன்னே, இங்கே பாரு எங்கள் அப்பாவுக்கே நான் கொலகாரந்தான் அப்படின்னு என்னை பற்றின கவலையே இல்லை, உனக்கு என்ன பெருசாக கவலை வந்துச்சு? பேசிகிட்டு இருக்கும்போது ராகவன் இதை எல்லாமே வந்து அந்த இடத்துல வந்து கேட்டுட்ருக்காரு. அப்போ மாறன், இங்கே பாரு வீரா, இதை பற்றி இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், என்ன நடந்துச்சு அப்படின்னு பெரிய இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணேன்னு வச்சுக்கியேன், உன் அண்ணனை கொலை பண்ணது நான் தான் அப்படிங்கிற உண்மை மட்டும்தான் தெரிய வரும், வேறு எதுவுமே உனக்கு கிடைக்க போகிறதில்ல வீரா. உன் அண்ணனை பழைய வெஞ்சன்ஸ் வச்சு நான் தான் கொலை பண்ணினேன், அது மட்டும் இல்லாமல் உன் அண்ணனோட எனக்கு நடந்த பிரச்சனையில் அந்த ருத்ராட்சத்தை நான் கழுத்தில் கையை வச்சு அறுக்கும்போது என் கையோடு வந்துட்டு அதை தான் நான் எடுத்துகிட்டு வந்து மறைச்சி வச்சுட்டேன் அப்படின்னோடனே, நான் இதெல்லாம் நம்ப மாட்டேன் அப்படின்னு வீரா வந்து தெளிவாக பேசுகிறாங்க. சரி அப்படியா, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு டைவர்ஸ் வேணும்னு கேட்டிருந்தல்ல, அந்த பேப்பரை இப்போ உடனே எடுத்துகிட்டு வா, நான் கையெழுத்தை போட்டு இன்றைக்கே கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் நீ என் லைஃப்லேயே இருக்கக்கூடாது, என்னை விட்டு போயிடணும், இந்த பிரச்சனையை பற்றி மட்டும் திரும்பி பேசுகிற வேலை வச்சுக்காத, நீ தான் என்னை விட்டு போகிற இல்லை, என்னை பற்றின கவலை உனக்கு என்ன, முதல்ல டைவர்ஸை வாங்கிட்டு இந்த இடத்த விட்டு போயிரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வீரா வந்து என்ன இப்படியெல்லாம் பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.